செய்து, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையை, தேவ பிரசன்னத்தை இழந்தவர்களாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று ரோமர்ல நம்ம வாசிக்கிறோம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? நான் ஒரு பாவி என்பதை முதலாவது நான் ஃபர்ஸ்ட் ஒத்துக்கணும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ஒத்துக்கினதுக்கு அப்புறம் நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிடணும். ஸ்தோத்திரம். நேரங்களை ஒதுக்கி, காலங்களை ஒதுக்கி தேவ சமூகத்துல போய் உட்கார்ந்து, ஆமென், ஸ்தோத்திரம். பரிசேயன் ஆயக்காரனும் தேவாலயத்துக்கு போனாங்க. பரிசேயன் போய் நின்று தேவாலயத்துல அவர் ஜெபம் பண்ண ஸ்டார்ட் பண்றார். ஸ்தோத்திரம். புல்பீட்டுக்கு முன்னாடி போய் நின்று, ஆண்டவர் புல்பீட்ல இருக்கிறார். ஸ்தோத்திரம். நல்லா கவனிங்க. முன்னாடி வந்துங்க நின்று அவர் ஜெபம் பண்றார். ஸ்தோத்திரம். நின்று ஜெபம் பண்றார். ஜெபம் எப்படி பண்ணோம்? முழங்கால் படி என்னும். அவர் நின்று ஜெபம் பண்றார். ஸ்தோத்திரம். அதுலயே அவருடைய பெருமை ஆக்டிவேட் ஆகுது பாருங்க. ஸ்தோத்திரம். நின்று என்ன பண்றாராம்? ஸ்தோத்திரம். அநியாயக்காரர், ஸ்தோத்திரம், அக்கிரமக்காரர், விபச்சாரக்காரர், வேசி மார்க்கத்தார் அப்படின்னு லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு அதோ வெளியில நின்னுங்கிறாரு பரிசேயன். ஆயக்காரன் வெளியே நின்னுங்கிறாரு. அதோ அந்த ஆயக்காரனை போலவும் இல்லாததால் உமக்கு ஸ்தோத்திரம். நான் ஜெபம், நான் விபச்சாரக்காரன் இல்லைன்னு அவரே சொல்லிக்கிறாரு. யார் சொல்லணும்? அதை சர்ச்சுக்கு வர வேற ஆள் சொல்லணும். ஸ்தோத்திரம். ஆனா நம்ம ஜெபம் எப்படி இருப்போம்? நான் விபச்சாரக்காரனாயும் வேசி கள்ளனாயும் துன்மார்க்கனாயும் அப்படின்னு போயிட்டு அடுத்த லிஸ்ட் சொல்லிட்டு போயிருக்கலாம். பக்கத்துல இருக்கிற ஆளை இழுக்கிறது. ஆமீன், ஸ்தோத்திரம். அந்த ஆயக்காரன் பாவியான். அவரை கையை காட்டி வெளியில பாவம் நின்னுங்கிறான் அவன். அவனை கையை காட்டி அதோ அந்த ஆயக்காரனை போலவும் இல்லாததால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆமீன். Right, okay. First point ஜெபம். அதில் சொல்லுங்க அல்லேலூயா. ரெண்டாவது ஜெபம், நான் வாரத்தில் 2 தரம் உபவாசிக்கிறேன். ஆமீன். அல்லேலூயா சொல்லுங்க அல்லேலூயா. என்னுடைய வருமானத்தில் எல்லாம் தசம பாகம் செலுத்துகிறேன். அதனால என்னை நீங்க என்ன பண்ணணும்? பிளஸ் பண்ணுங்க ஆண்டவரே. அல்லேலூயா சொல்லுங்க அல்லேலூயா. இந்த ஜெபத்தை அவன் பண்ண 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 ஆண்டவருக்கு இங்க இருக்க முடியல. ஸ்தோத்திரம். அல்லேலூயா சொல்லுங்க அல்லேலூயா. துன்மார்க்கருடைய ஜெபம் தேவனுக்கு அருவருப்பானது. துன்மார்க்கருடைய ஜெபம் தேவனுக்கு அருவருப்பானது. பாவி. ஸ்தோத்திரம். அங்க வெளியே நிக்கிற ஆயக்காரன் தூரத்துல நின்னுட்டான். ஸ்தோத்திரம். ஆயக்காரன் தூரத்துல நின்று தன் கண்களையும் வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல், வானத்துல ஆண்டவர் இருக்கிறார்னு பாக்குறான். அதனால நான் எப்படி ஆண்டவரை நோக்கி பார்ப்பேன் அப்படின்னு தன் கண்களையும் வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்து கொண்டு, ஆமீன், அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. ஒரே வார்த்தை, பாவி ஆகிய என் மேல் கிருபையாயிரும் ஆண்டவரே. நான் பாவின்னு ஒத்துக்கிறான் அவன். நான் ஒரு பாவி ஆண்டவரே, என் மேல நீங்க கொஞ்சம் கிருபையாய் இரும் என்று சொன்ன உடனே அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. இப்ப இயேசு உள்ள ஆல்டர்ல இருந்தவர் வெளியே போயிட்டார் இவன் பண்ண ஜெபத்துல. இன்னைக்கு நிறைய பேர் ஜெபம் பண்ணி ஆண்டவரை கிளப்பி விட்டுக்கிறோம். ஸ்தோத்திரம். இது மாதிரி ஜெபங்க. அல்ல சொல்லுங்க அல்லேலூயா. நான் யோக்கியன், நான் ரொம்ப பரிசுத்தன்.